கனடாவில் இளைஞர் யுவதிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. கனடாவில் பதின்ம வயதினருக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. உண்ணுதல் கோளாறுகள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடிப்படை மருத்துவ சேவைகளை வழங்கும் போது உண்ணுதல் கோளாறுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நோய் அறிகுறிகள் முன்கூட்டியே அடையாளம் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வழமையான மருத்துவ பரிசோதனைகளைப் போன்றே ஏனைய மருத்துவ பரிசோதனைகளின் போதும் உண்ணுதல் கோளாறு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உண்ணுதல் கோளாறு குறித்து முன்கூட்டியே கண்டறிவது மிகவும் அவசியமானது என்று பேராசிரியர் டாக்டர் டெபேரா காட்ஸ்மன் தெரிவித்துள்ளார். உண்ணுதல் கோளாறு காணப்படுகின்றவர்களின் உடல் எடையில் பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் ஏற்படலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.